இனிய காலை வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் வாணி திருநடாமோகன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக பொறிச்சொல் இன்று சாடை சாடை. என்னுடைய பொறிச்சொல் சாடை இன்று ஆயிர ஆயிரமாவது சாடை. இது இந்த ஒரு சாடை என்று சொல்லும்போது அண்ணனும் தம்பியும் ஒரே சாடையாக இருக்கின்றார்கள் என்று சொல்வோம். ஒருவர் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்தால் சொல்வார், இவர் அவர் சாடையிலே இருக்கிறார் என்று சொல்லுகின்றோம். கரை கரை கரைக்கு தேநீருக்கு உப்பு காணாவிட்டால் நாங்கள் சொல்வோம், கொஞ்சம் சாடையா தேன் சீனி போடு உப்பு போடுன்னு சொல்லுவோம். இவர் சிலர் சிலர் சா கண் சாடை காட்டி பேசுவார்கள், சிலர் சைகை காட்டி பேசுவார்கள். கண்ணால் சாடை காட்டுவார்கள், கை சாடை காட்டி பேசுவார்கள். ஒரு விடயத்தை நாங்கள் அறிந்திருப்போம், ஆனால் சொல்வது சாடை மாடையாக நான் கேள்விப்பட்டேன் என்று. சிலர் பொடி வைத்து பேசுவதையும் சாடையாய் பேசுதல் என்று சொல்வார்கள். போக்கு, அவருடைய போக்கு கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கிறது, அவருடைய சாயல் கொஞ்சம் வித்தியாசமா தெரியுது நமக்கு என்று சொல்லுவோம். அப்ப இந்த சாடை மாடை சாடை மாடையா பேசுறதெல்லாம் நாளாந்தமாக நாங்கள் எங்களுடைய எங்களிடமும் இருக்கிறது இந்த சாடை என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன் மாணி. நன்றி, வணக்கம்.